Welcome to my channel. இன்னைக்கு நம்ம சிம்பிளாக எப்படி வீட்லேயே காளான் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தேவையானது ஒரு கோஸ், முட்டைகோஸ் எடுத்து அதை பொடி பொடியாக நல்லா நறுக்கிக்கோங்க. நறுக்குன முட்டைகோஸை ஒரு பவுலில் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் மைதா மாவு, அப்புறம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாத்தூளையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதை நல்லா கிளறி விடுங்க. கையிலேயே போட்டு நல்லா போண்டா மாவு பதத்துக்கு நல்லா கிளறி விட்டீங்கன்னா போதும். இந்த பதம் இருக்கணுங்க. அப்போதான் போட்டால் பொரிஞ்சு வரத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு வடக்கில் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம பிடிச்சி வச்ச மாவை அழகாக உள்ளே போட்டிங்கன்னா அது அழகாக பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கோடாலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரும். அந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாமே போட்டு போட்டு எடுத்து வச்சுட்டு அதை சின்ன சின்னதாக பிச்சுக்கணுங்க. ஏன்னா அப்படியே சாப்பிட முடியாது. அதனால சின்ன சின்னதாக பொடி பொடியாக பிச்சு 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 ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் என்னன்னா, நம்ம ஒரு வெங்காயம் எடுத்து ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கலாங்க. ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு அதை நம்ம பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து ஒரு சின்ன பவுலில் போட்டு அதை நல்லா கலக்கலாம். அது வந்து நம்ம காளானா கொஞ்சம் கெட்டியாக்குறதுக்காக அந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகும். ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு வடக்கில் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா அதை கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு தக்காளி எடுத்து அதை அரைச்சி வச்சுக்கலாம். அது வேணும்னா போட்டுக்கலாம், வேணாட்டி இல்லாட்டியும் பரவாயில்ல. ஓகேங்களா? அதை போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க.
அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம அந்த மாவு பிடிச்சி வச்சோம் இல்லைங்க, அதை நம்ம ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு அதை ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பிச்சு வச்சிருந்த பிச்சு வச்சிருந்த கோஸ் எடுத்து நம்ம இந்த கடாயில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா கிளறி விட்டிங்கன்னா போதும், காளான் ரெடி. உங்களுக்கு வேணும்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க. சிம்பிளாக நம்ம எப்படி காளான் செய்யறதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.